வணக்கம், தினகரன் பேசுகிறேன். Two thousand twenty four parliament election, அது ஏழு தொகுதி டெல்லியில், நியூ டெல்லியில் ஏழு தொகுதின்றது நான் சொல்கிறது மெம்பர் ஆஃப் பார்லமெண்ட், பார்லமெண்ட் தொகுதியில் ஏழு தொகுதியிலையுமே பிஜேபி தான் வின் பண்ணுது. ஐஎன்டிஐஏ இந்தியா அந்த ஒரு ஆப்போசிஷன் யூனிட்டில் இருக்கவங்க இதை புரிந்து கொள்ள வேண்டாமா, தெரிந்து கொள்ள வேண்டாமா, அறிந்து கொள்ள வேண்டாமா? எதையுமே அறிந்து கொள்வதும் இல்லை, தெரிந்து கொள்ள. ராகுல் காந்தி எத்தனை முறை கீழே இறங்கி இறங்கி அந்த கெஜ்ரிவால்களை போயிருப்பார். இப்போ இந்த டெல்லி ஸ்டேட் எலெக்ஷன்ஸில் அவருக்காவது ஒரு புரிதல் வேண்டாமா? சிறையில் இருந்தவர் அதை காங்கிரஸை மதிக்கக்கூடாது என்ற எண்ணம், இது போன்ற மனிதர்கள்லாம் இருந்தாங்கன்னா எம்பியில் தோத்துட்ட உனக்கு வராது, நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அப்புறம் காங்கிரஸோட ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் வரலன்னா எவ்வளோ தான் இறங்கி போவார் ராகுல் காந்தி. இப்போ ராகுல் காந்தியை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க, எல்லாம் இறங்கி போய் எவ்வளோ வேணால் நீ எடுத்துக்கோ, மீதம் உள்ளது காங்கிரஸுக்கு கூடுன்னு கூட எப்படி அகிலேஷ் யாதவுக்கு இந்த யூபியில் விட்டு கொடுத்து போன ஒரு பெருந்தன்மையோடு வரும்பொழுது கூட இந்த மனிதர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. எதுவுமே சொல்லாமல் அனௌன்ஸ் பண்ணிட்டார், கட்சி எம்எல்ஏக்களை அனௌன்ஸ் பண்ணிட்டார். இப்போ பாருங்கள், ஒட்டு மொத்தமாக போயிடுது, ஒட்டு மொத்தமாக பிஜேபி கிட்ட போயிடுது. இங்கே ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வே என்பது அந்த செக்யூலர் பார்ட்டிக்கு அடியேன் சொல்லும் ஒரு செய்தி. இதை தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சிக்காமல் திருப்பி திருப்பி பிஜேபியை அப்போஸ் பண்ண பிஜேபி ஒருங்கிணைந்து செயல்படுகின்றது, பிஜேபி தலைவர்கள் ஒருங்கிணைந்து செயல்படுகின்றனர், பிஜேபி தலைவர்கள் ஒற்றுமையுடன் செயல்படுகின்றனர். அதை தான் தெரியணும். அது தெரியாமல் நீங்கள் வந்து திருப்பி திருப்பி ஒருத்தரை ஒருத்தரை அடிச்சுக்கின்னு ஒருத்தரை ஒருத்தரை பிடிச்சின்னு இருந்தீங்கன்னா பிஜேபி மட்டுமே தொடர்ந்து இந்த நாட்டை ஆளும், தொடர்ந்து இந்த மாநிலங்களை எக்ஸப்ட் சவுத் இந்தியா மற்ற மாநிலங்களை ஆளும் என்று மட்டும் சொல்லி ஆப்போசிஷன் வேணுங்க. இந்த ஆப்போசிஷன் சொல்கிறத கேட்கணும். இப்போ ராகுல் காந்தி சொல்லும்போது அதை லிசன் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. இந்த கெஜ்ரிவால்லாம் என்ன மனிதர் என்பே தெரியவில்லை எனக்கு. அவருக்கு எவ்வளோ காங்கிரஸ்ஸு எவ்வளோ தூரம் அவருக்கு லீகல் மேட்டர்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்குது. இந்த மாதிரி நேரத்தில் அவர் எவ்வளோ இறங்கி வந்து வேலை பார்த்து காங்கிரஸோட ஒரு அலையன்ஸில் இருந்திருக்கணும். எல்லாமே போயிடுது. இப்போது எல்லாம் வின் பண்ண பிறகு என்ன பண்ண முடியும்? தோல்வி தோல்விதானே ஒழிய வெற்றி அல்ல என்று மட்டும் சொல்லி இதெல்லாம் வேணும். கெஜ்ரிவால் போன்று ஒரு நல்லவர்களைப் போல, நாணயமானவர்களைப் போல, உத்தமர்களைப் போல எந்த விதமான லஞ்ச லாவண்யமும் இல்லாதவர்களைப் போல. இந்த பியூரோக்ராட்ஸே வெரி டேஞ்சரஸ். அந்த பியூரோக்ராட்டாக இருந்த வந்தவர் தானே அவர். அந்த dangerous man, it is always dangerous for the country, dangerous for Congress, dangerous for any opposition parties, dangerous for I N D I A என்று மட்டும் சொல்லி இதோடு அவருக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று எனது ஆத்மார்த்தமான ஒரு வேண்டுகோளை ராகுல் காந்திக்கும் இந்தியன் நேஷனல் காங்கிரஸுக்கும் வைக்கின்றேன் என்று சொல்லி நன்றியுடனும் அன்புடனும் விடைபெறுகிறேன். வே Dinakaran.